கோள்கள் காரணம் பூதநாத தத்துவம் தேகம் சொல்வது, கோள்கள் சொல்லும் தத்துவம் பூஷன் சொல்வது. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம்.
வணக்கம் நேயர்களே. புவனேஸ்வரின்னு ஒருத்தர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறு பிறந்திருக்காங்க. நம்ம பலமுறை நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், இந்த பதினாறு அப்படிங்கிறது வந்து வந்து பெரும்பாலும் திருமண வாழ்க்கை மற்றும் வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ அதுக்கு ஏன் சார் பாதிக்குது பாதிக்குதுன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கூட நிறைய பேருடைய கேள்வி இருக்குங்க. இந்த பதினாறாம் தேதி பிறந்தவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்து கரெக்டாக அமைச்சுக்கணும். ஒன்று பதினாறு ஏழு இருபத்தஞ்சி ஒன்று. ரெண்டாவது வந்து சில குணங்களை மாற்றி அமைச்சுக்கணும். பிடிவாத குணங்களெல்லாம் விட்டுறணும். நம்ம நினைக்கிறதான் கரெக்டு அப்படிங்கிறத வரக்கூடாது. அதுபோல் சில வழிபாட்டு முறைகள் இருக்குங்க. அது நம்ம வந்து ஜாதகங்களை பார்க்கும்போது அதில் பார்க்கும்போது சொல்கிறோம். முக்கியமாக வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு கேதுவை வழிபடுறதும், அப்புறம் சித்திரகுப்தர் கோவில் போய் வழிபடுறதும், விநாயகரை வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வழிபடுறதும் சீக்கிரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுங்க. நல்ல ஒரு அம்மன் கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம். இப்போ இந்த வி புவனேஸ்வரிங்களோட பேரை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா டிப்ரெஷனுங்க. மன அழுத்தம் ஏற்பட்டு ரொம்ப நாளாகவே எந்த குடும்ப வாழ்க்கையிலையும் சரியாக ஈடுபட முடியல, பிள்ளைகளையும் சரியாக கவனிக்க முடியல, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க குறைகளெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அதாவது டிப்ரெஷன், மன அழுத்தம் ஏற்பட்டது, ஒரு நாளைக்கு பத்து இருபது முறை சோப்பு போட்டு கை கழுவிட்டே இருப்பேன், அப்புறம் எதுவுமே எனக்கு ஒரு நெகட்டிவான தாட் தான் ஜாஸ்தியாக இருக்கும், யாரோ என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும், யாரோ எனக்கு சில உத்தரவுகளை கொடுக்குற மாதிரியே இருக்கும், சில நல்ல பொருட்களை கொண்டு வெளியில் போட்டு வந்துடுவேன், அப்புறம் வந்து கடுமையான மன உளைச்சலை பாதிக்கப்பட்டு என்னுடைய கணவரை வந்து கடுமையாக திட்டுவேன், சண்டை போடுவேன். இத்தனைக்கும் பார்த்தா இவங்களுக்கு நல்ல கணவர் அமைஞ்சிருக்கார், அப்படி இருந்தும் இவங்க சண்டை போட்டு கெடுத்துக்கிறாங்க, குழந்தைகளை அது மாதிரி கடிந்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய எழுதியிருக்காங்க. இவங்களுக்கே தப்பு தெரியுதுங்க, ஆனால் அவங்க மாற்றிக்க முடியலையா. அந்த நேரத்தில் வந்து இவங்க சரியாக பாதிக்கப்பட்டுறாங்க. அப்போ இவங்களுடைய பேரை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கவனித்து பாருங்கள், நாற்பத்தொம்போது நியூமராலஜின் வந்திருக்குங்க, பிரமிடன் வந்து ஐம்பத்தி அஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த வி புவனேஸ்வரி அப்படிங்கிறது வந்து ராகு ஆதிக்கத்தில் உள்ள பேர். இந்த மாதிரி ராகு ஆதிக்கத்தில் வந்து பேர் இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்க வந்து அந்த டிப்ரெஷன் வர்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தி வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக ராகுவுடைய குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவங்களே நல்லா கவனிக்கலாங்க, பதிமூணு இருபத்தி ரெண்டெல்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு திசையும் பார்க்கலாம். சீக்கிரம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, யாராவது குறை சொல்லிவிட்டு அவங்க மனசு வந்து தாங்காது. நம்மகிட்ட இருக்கவங்க ரொம்ப உண்மையாக இருக்கணும், உண்மையாக பழகணும்னு நினைப்பாங்க. ரொம்ப பாசத்தையும் அன்பையும் எதிர்பார்ப்பார்கள். யாராவது குறை சொல்லிட்டாங்கன்னா உடனே கோபம் வரும். ரெண்டாவது அவங்களால குறைய ஏற்றுக்க முடியாது. யாராவது கொஞ்சம் குறைவாக மதிப்பிட்டால் அவங்கள டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுவாங்க.
ஒரு விஷயம் சின்ன விஷயம் நடந்துட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஒரு விஷயம் நடக்கலைன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு டிப்ரெஷனை வந்து ஜாஸ்தி உண்டாக்குறதே ராகு தாங்க. மன அழுத்தத்தை ஏற்படுத்தி ஒரு மனசில் படபடப்பை ஏற்படுத்துறது ராகு தான். ஸோ ராகு ராகு ஆதிக்கத்தில் வந்து பேர் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து அவங்க துர்காவோட மூல மந்திரத்தை டெய்லி ஜெபம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பேர் மாற்றம் வந்து செஞ்சுக்கலாம். அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளை போய் ராகுக்கு அர்ச்சனை பண்ணலாம், மகா கணபதி வழிபடலாம், மகா கணபதி மூல மந்திரங்களெல்லாம் சொல்லலாம். ராகுவின் மாலா மந்திரங்களையும் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் நாகத்வஜாய வித்மகேன்னு ஆரம்பிக்கும் அந்த மந்திரத்தையும் சொல்லி வழிபடுறதுனால இந்த ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். இன்றைக்கி வந்து நேர்களுக்கு ஆனால் குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, அடிக்கடி என்ன வைத்தியம் பார்த்தாலும் சரியாக கேட்காது. அவங்களுக்கு செய்யக்கூடிய இன்னொரு குறிப்பு என்னென்னா, வில்வ இலைகள், துளசி, வில்வம், துளசி, வெள்ளை இருக்குது, இந்த மூணு இலையும் நல்லா காய போட்டுருங்க. வெயிலில் காய போட்டு பொடி பண்ணிக்கிட்டு அதோட எள்ளு பொடி சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சின்ன சின்ன முடிச்சா போட்டுங்க. வெள்ளை துணியில் போட்டுக்கலாம், கருப்பு துணி, துணி வந்து கலர் கணக்கு இல்லைங்க. அதில் சின்ன சின்ன முடிச்சா அந்த சனீஸ்வரருக்கு எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றுங்களா, அது போல் எடுத்துக்கிட்டு நவகிரகத்தில் மூணு மூணு தீபம் நல்லெண்ணெய் விட்டு மூணு தீபம் ரெகுலராக ஏற்றிட்டு வந்தீங்கன்னா, முக்கியமாக நாள் வந்து எந்த நாளில் ஏற்றணும்னா சனிக்கிழமை அன்னைக்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னாவே படிப்படியாக உங்களுடைய அந்த நோய்வாய்ப்பட்ட தன்மையிலேருந்து மீண்டு சுகம் பெறுவீர்கள்.
பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.